போன பாட்டுல சொன்ன மாதிரி இந்த உலகத்திலேயே அதிக கொலை பண்ண சீரியல் கில்லர் வேற யாரும் இல்ல, இந்த தக் கேங்கோட லீடரான தக் பேரம் தான். 1830 வரைக்கும் மொத்தம் 931 பேரை கொன்னு கின்னஸ் ரெக்கார்ட்லயே இடம் பிடிச்சிருக்காரு. அதே மாதிரி நான் சொன்னதெல்லாம் வச்சு இந்த தீரன் அதிகாரம் படத்துல வர்ற மாதிரி இந்த தக்கர்கள்லாம் இந்தியாவை சேர்ந்தவங்கன்னு நினைச்சீங்கன்னா அதான் தப்பு. இந்த தக்கர்கள், அதாவது தக்கீஸ், மொத்தம் 7 டீமா பிரிஞ்சு India, Malaysia, Indonesia, East Africa, Sri Lanka போன்ற பல நாடுகளுக்கு போனாங்க. இந்த தக்கர்களுடைய பூர்வீகம் பெர்ஷியா, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈரான். அந்த காலத்துல ஈரானோட மன்னரா இருந்தவர் தான் மல்லிக் ஷா. அவரோட அரசவையில அமைச்சரா இருந்தவர் தான் இந்த ஹசன். இந்த ஹசன் செஞ்ச குற்றத்துக்காக மல்லிக் ஷா அவருக்கு தண்டனை கொடுக்குறாரு. அந்த தண்டனைக்கு பயந்துதான் ஹசன் ஒரு மலை மேல போய் ஒளிஞ்சுக்கிறாரு. அந்த மலையில இருந்து அவருக்குன்னு ஒரு பெரிய கொள்ளை கூட்டத்தை உருவாக்குறாரு. அந்த கொள்ளை கூட்டத்தோட பேரு தான் அசாசின். இதை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா Comments ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சொன்னோம்னா டக்குன்னு லைக் தட்டு ஃபாலோ பண்ணுங்க.